வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம திருப்பி ஒரு நியூ அனிமே சீரிஸ் தான் பார்க்க போறோம். என்னடா அது புதுசு புதுசா அனிமே எடுத்துக்கிட்டே இருக்க, இருக்கிற அனிமேவை ஓட்டுடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இன்னைக்கு தான் எனக்கு எக்ஸாம்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ எக்ஸாமை கம்ப்ளீட் ஆனதை சந்தோஷமா கொண்டாடணும் அப்படின்னு 5 ஸ்டார் எடுக்கலாம்னு யோசிச்சேன். ஸோ 5 ஸ்டார் எடுத்து டூ நத்திங் பண்றதை விட அனிமே எடுத்து do something பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சேனலுக்கு வந்துட்டோம். இந்த அனிமே சீரிஸோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா Alya sometimes hides her feelings in Russian. So இந்த அனிமே சீரிஸ்ல வர நம்ம ஹீரோயின் ஆலியா, அதாவது அலிசா மிக்கலோவ்னா கூஜோ, இவங்க ஒரு ரஷ்யன் அப்பாவுக்கும் ஒரு ஜாப்பனீஸ் அம்மாவுக்கும் பிறந்த ஒரு கொலாபரேஷன் தான். ஸோ ரெண்டு நாட்டோட கொலாபரேஷன் ஆன இவங்க இப்ப ஒரு ஸ்கூலுக்காக படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. இவங்க படிப்புல மட்டும் கிடையாது, ஸ்போர்ட்ஸ்லயுமே ரொம்ப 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 ஜீனியஸ். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஜீனியஸை இவங்க ஸ்கூலுக்குள்ள வந்த உடனே ஒருத்தன் வந்துட்டான். ஸோ இந்த மண்டையன் யாருனே தெரியல. இவன் அவனோட பேரை ஆண்டோன்னு சொல்லிக்கிறான். இவங்கள விட ஒரு வயசு கூட. இவன் வந்த உடனே நம்ம ஆலியாவை பார்த்து வரீங்களா, நம்ம வேணா லஞ்சுக்கு சாப்பிட போலாம் அப்படின்ற மாதிரி கேட்கறான். அவங்க முடியாதுன்னு சொன்ன உடனே வேணா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுங்களேன், நான் வாங்கிக்கிட்டு அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே அவங்க ஸ்ட்ரெயிட்டா முடியாதுடா, ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி போன்ஸ் யூஸ் பண்றது உண்மையிலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நீ போட்டுக்கிற செயினும் ஸ்கூல் ரூல்ஸ்க்கு அலௌடு கிடையாது, அதனால இப்பயே கழட்டி போட்டு முடிஞ்சா நீயும் டிசி வாங்கிட்டு போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை கேட்டு நம்மால் அங்கேயே உறைஞ்சு போய் நின்னுட்டா. ஸோ நம்ம ஆலியாவும் கிளாஸ்க்குள்ள வந்த உடனே இருக்கிற எல்லா பசங்களோட கண்ணுமே நம்ம ஆலியா மேலதான் இருக்கும், பொண்ணுங்களோட கண்ணு கூட நம்ம ஆலியா மேலதான் இருக்கும், அந்த அளவுக்கு அழகா இருப்பாங்க. சோ நம்ம ஆலியாவோட பக்கத்து சீட்ல உட்கார்ந்துருக்கிற நம்ம ஆள் தான் ஹீரோ. இவரோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா மசாச்சிகா கூசே. சோ நம்ம ஆலியா வந்த உடனே இவர்கிட்ட குட் மார்னிங் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை கூட கேட்காம இவர் தூங்கிக்கிட்டு இருந்த உடனே, ஏன்பா நீ நைட்டு கூட அனிமே பார்த்து தூங்கிக்கிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்மாலும் அனிமையோட பெருமை அதை பத்தி எல்லாத்தையும் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அனிமேக்குள்ளேயே அனிமேவுக்கு விளம்பரம் கொடுக்குறாரு, என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோடனே அனிமே பாக்குறவங்களா நீ என்ன நினைச்ச, அனிமேலாம் வந்து எவ்வளவு தூரம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாரு. ஸோ எங்களெல்லாம் அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்மளதான் அவர் சொல்றாரு. அப்ப இவர் பேசுறதை பார்த்தா அவங்க ரஷ்யன்ல கியூட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஹீரோ நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்ட உடனே நான் உன்னை இடியட்னு திட்டினேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்ல உடனே நம்ம ஹீரோ வந்து அடுத்த கிளாஸ்க்கான புக்கை எடுத்துட்டு வர மறந்துருப்பாரு. ஸோ நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் பக்கத்துல அவரே டேபிள தூக்கி போட்டு உட்காந்து பார்த்தா அந்த கிளாஸ்லயும் நம்மால் தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ ஏதோ அங்கே கொஸ்டின் கேட்டுட்டு இருப்பாங்களா, டக்குன்னு இவங்க ஏதோ ஒன்று இது பண்ணதில்ல அவர் டக்குன்னு கையை தூக்கிடுவாரு. தெரியாம கையை தூக்குனது மட்டும் இல்லாம எந்திரிச்சு என்ன ஆன்சர் சொல்றது என்ன கொஸ்டின் கேட்கறாங்கன்னே தெரியாது. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாரு இதை தான் கேட்கறாங்க அப்படின்னு சொன்னோடனே நம்மாலும் தெரியாம அப்படியே அந்த ஆன்சர் சொல்லிடுவாரு. பார்த்தா அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த டீச்சர், தம்பி தப்பா சொல்ற, கிளாஸ்ல தூங்காதப்பா, தயவு செஞ்சு கவனி அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டோடனே நம்ம ஹீரோ, நீ வேணும்னே தானே என்கிட்ட ஆன்சரை மாத்தி சொன்ன, இல்லையே நான் உன்கிட்ட கொஸ்டின் மட்டும் தான் சொன்னேன், நீ தானே ஆன்சரை அந்த மாதிரி பார்த்து சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரஷ்யன்ல கியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆலியாவுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மசாச்சிகா இருக்கார்ல, அவருக்கு ரஷ்யன் பேசுனா புரியும். சோ நம்ம ஹீரோயின் சொல்றது எல்லாமே அவருக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. சோ இது எப்பல இருந்து இந்த மாதிரி புரிய ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்களோட தாத்தா வீட்டுல இருக்கும்போது ஒரு ஒரு பொண்ணு கூட அவர் சின்ன வயசுல விளையாண்டுருக்காரு. சோ அந்த பொண்ணு ரஷ்யன் தான். அந்த பொண்ணு மூலமா தான் நம்ம ஹீரோவுக்கு வந்து இந்த மாதிரி ரஷ்யன் தெரிய வந்திருக்கு. ஒருவேளை இதை போய் இப்ப ஹீரோயின் கிட்ட சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு அவர் யோசிச்சாருன்னா கண்டிப்பா அவங்க மயக்கம் போட்டே விழுந்துருவாங்க.
அதனால நமக்கு ரஷ்யன் தெரியும், பேச தெரியும், அதாவது பேசினா புரியும் அப்படின்றத அவங்கள்ட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிடுவாரு. அந்த கிளாஸ் கம்ப்ளீட் ஆன உடனே நம்ம ஹீரோ அவரோட போன் எடுத்து ஒரு கேம்ல ஏதோ ஒன்று கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருப்பாரா. அப்ப நம்ம ஆலியா வாங்கி பார்த்துட்டு இது என்னன்னு கேட்ட உடனே அது அந்த கேம்லேயே கிடைக்கிற ஒரு ரேரான ஐட்டம், இதெல்லாம் ஒன்ன மாதிரி ஆளுங்களுக்கு புரியாது, கேமர்ஸ்க்கு தான் புரியும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அவங்க போனை கொடுத்துட்டு திருப்பி ரஷ்யன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கும் சில்வர் ஹேர் தான் இருக்கு, அதே மாதிரி என்ன ஏன் உனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே இவன் ஏன் போக போக ரஷ்யன்ல இந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. சோ அதனால கொஞ்சம் குழம்பியும் போயிருவாரு. இப்பயும் நம்ம ஹீரோ போய் கேட்பாரு, திருப்பி நீ என்ன சொன்ன அப்படின்னு உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னை ஒரு கேமர் பாக்கான்னு சொன்னேன், இந்த மாதிரி கேம்லாம் விளையாடுறதுல உன்னை எந்த கேட்டகரியிலுமே சேர்த்துக்க முடியாதுன்னு சொன்னேன்னு சொல்லிடுவாங்க. சோ நம்ம ஹீரோவும் விட்டுட்டு அடுத்து லஞ்ச் சாப்பிட்றதுக்கு வந்திருப்பாரு. சோ அவர் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரா. அதுல இருக்க அந்த மொட்டை என்ன சொல்லுவானா, ச்சே என்னால போய் எந்த பொண்ணு கூட இந்த மாதிரி உட்காந்து லஞ்ச் சாப்பிட முடியல, உங்க கூடயே சுத்திக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு வருத்தத்தோட பேசுவான். அப்ப ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருக்க 3 மெம்பர்ஸ் வந்திருப்பாங்க. இவங்க பேர் மரியா, இவங்க நம்ம ஆலியாவோட அக்கா. சோ இவங்க தான் ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட செக்ரட்டரி. அண்ட் இவங்க பேர் யுக்கி, இவங்க ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட ஸ்போக்ஸ் பர்சன். சோ நம்ம ஹீரோயின் ஆலியா இருக்காங்கல்ல, அவங்க தான் ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட ட்ரெஷரர். சோ இவங்க 3 பேர் வந்ததை பார்த்துட்டு அங்க உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே இவங்க 3 பேர் தான் பார்ப்பாங்க. சோ அந்த அளவுக்கு இவங்க 3 பேர் அழகா இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ அந்த மொட்டையை பார்த்து நீ போய் அவங்க யார்கிட்டயும் பேச ட்ரை பண்ணாத, கண்டிப்பா உனக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொன்ன உடனே அந்த மொட்டை என்ன சொல்லுவானா, ஆனா உனக்கு பரவாயில்ல, நீ ஆலியா கூடயாவது பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அவ பெருசா என்கிட்ட பேச மாட்டா, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட முறைச்சிக்கிட்டே தான் இருப்பா அப்படின்னு உடனே அட்லீஸ்ட் உன்கிட்ட பேசுறாளே அப்படின்னு சொல்லிடுவாரு நம்ம ஹீரோ. ஸோ அடுத்து அவங்க எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்களா, லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க 3 பேர் இருக்காங்களா, அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் இருக்க 3 பேர், அவங்க 3 பேரும் லஞ்சை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க வரப்ப அந்த யுக்கி இருக்காங்கல்ல, அவங்க நம்ம ஹீரோ மசாச்சிகாவை பார்த்த உடனே நான் வேணா உன் பக்கத்துல உட்காந்து லஞ்ச் சாப்பிடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே நம்ம ஹீரோவும் ஓகேன்னு சொன்ன உடனே பக்கத்துல வந்து உட்காந்து லஞ்ச் சாப்பிடுவாங்க. பார்த்தா நம்ம யுக்கியும் நம்ம ஹீரோ வாங்கின அதே மாதிரியான ஒரு ராமன் தான் வாங்கியிருப்பாங்க. இதை பார்த்துட்டு அந்த மொட்டை கேட்ட உடனே ஆமா எனக்கு இந்த ராமன் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம ஆலியா வந்து அந்த மொட்டை பக்கத்துல வந்து உட்காந்துருவாங்க. ஸோ உட்காந்துட்டு நம்ம ஆலியா கூட இருக்கும் போதே அந்த யுக்கி இருக்காங்கல்ல, அவங்க நம்ம மசாச்சிகா கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் க்ளோஸாவே இருப்பாங்க அவங்க 2 பேரும். இதை பார்த்துட்டு நம்ம ஆலியாவுக்கு கொஞ்சம் ஜலஸ் ஆயிரும். நீங்க 2 பேர் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க 2 பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம யுக்கி இருக்காங்கல்ல, அவங்க சின்ன வயசுல இருந்தே நம்ம மசாச்சிகா கூட தான் படிச்சிருக்காங்க. அதாவது பிரைமரி ஸ்கூல்ல இருந்து மிடில் ஸ்கூல் வந்து இப்ப ஹை ஸ்கூல் வரைக்கும் எல்லாமே வந்து ஒரே ஸ்கூல் தான். ஸோ அதனால சின்ன வயசுல இருந்தே இவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். பார்த்தா மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து அந்த மொட்டை என்ன சொல்லிட்டு போவார்னா, அவங்க 2 பேர் பக்கத்துலேயே உட்கார்றதுக்கு எனக்கு இன்னும் தகுதி வரலப்பா, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டாட்டா காட்டிட்டு போயிருவாரு. சோ நம்ம யுக்கி இருக்காங்கல்ல, அவங்க நம்ம மசாச்சிகாவை பார்த்து என்ன கேட்பாங்கன்னா, நீ இப்பயாவது நான் சொன்னதை ஒத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நம்ம ஹீரோ என்னால முடியாது, என்னால வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல சேர முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸ்டூடெண்ட் கவுன்சிலா அப்படி நம்ம இதை மசாச்சிகா ஸ்டூடெண்ட் கவுன்சிலையா இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஆலியா கேட்ட உடனே நம்ம மிடில் ஸ்கூல் இருக்குல்ல, ஸோ மிடில் ஸ்கூல்ல நம்ம யுக்கி தான் வந்து பிரசிடென்டா இருந்திருக்காங்க. ஸோ நம்ம மசாச்சிகா தான் வைஸ் பிரசிடென்டா இருந்திருக்காரு. சோ இதனாலதான் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஹீரோ தன்னால தெளிவா சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டாடா காட்டிட்டு லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பலாம், அவங்க கிளாஸ்க்கு போலாம் அப்படின்னு நிக்கிறப்ப நம்ம ஆலியா என்ன கேட்பாங்கன்னா, உனக்கு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டா இருக்கா அப்படின்றத கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம மசாச்சிகா சொல்லுவாரு, எனக்கு தான் ஏற்கனவே ஒரு பொண்ணு ஃப்ரெண்டா இருக்கே, நீ தானே அது அப்படின்னு சொன்ன உடனே, ஓ நானும் உன்னோட ஃப்ரெண்டு தானா அப்படின்னு அவங்க அதிர்ச்சியா கேட்பாங்க. ஆமா நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேஷுவலா சொல்லுவாரு. பார்த்தா நம்ம ஹீரோயின் அந்த பக்கம் போறப்ப நல்லா சிரிச்சுக்கிட்டே போகும், கொஞ்சம் வெக்கமும் பட்டுட்டு போகும். ஸோ இந்த ஒரு சீனை இங்கேயே கட் பண்ணி அடுத்து ஓபன் பண்ணா அடுத்தே ஒரு சின்ன பொண்ணு பார்க்ல ஒரு ஸ்லைட் மேல உட்காந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த பொண்ணை பாக்குறதுக்கு நம்ம ஹீரோ வந்திருப்பாரு. ஸோ நம்ம மசாச்சிகா வந்துட்டு அந்த பொண்ணு கூட ரஷ்யன்லேயே பேசுவாரு. அந்த பொண்ணும் ஹாய் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேல உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த சன்செட்டை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணை பார்த்துட்டு நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கும். இந்த பொண்ணுக்காக தான் நம்ம ரஷ்யன் கத்திருக்காரு நம்ம ஹீரோ. ஸோ அவர் சொல்லியிருப்பார்ல முன்னாடியே ஒரு சின்ன வயசுல என் கூட ஒரு ரஷ்யன் பொண்ணு விளையாண்டுச்சுன்னு, அநேகமா அது இந்த பொண்ணா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பொண்ணை தான் அவர் சின்ன வயசுலேயே பார்த்திருக்காரு. இப்ப இது இவருக்கு கனவா மட்டும்தான் வந்திருக்கு. எதுக்கு இந்த கனவு வந்துச்சு? இந்த பொண்ணோட பேர் எனக்கு என்னன்னே ஞாபகமே வரமாட்டேங்குது, ஆனா அந்த பொண்ணுக்காக கத்துக்கிட்ட ரஷ்யன் மட்டும் ஞாபகம் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஸோ இன்னைக்கான கிளாஸ்க்கான டியூட்டிஸ் எல்லாம் நம்ம ஹீரோவோட பொறுப்பு தான் அப்படின்றதுனால நம்ம ஹீரோ காலையிலே எந்திரிச்சு ரொம்ப சீக்கிரமா வந்தது கிளாஸ்ல இருக்க எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாத்தையும் தொடச்சு கிடச்சு வச்சிருவாரு. இதுக்கப்புறம் தான் நம்ம ஆலியாவே வருவாங்க. ஸோ நம்ம ஆலியா வந்துட்டு, பரவாயில்லையே நீ ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டியே, நீ இவ்வளோ சீக்கிரமாலாம் வருவ அப்படின்றது என்னால நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை எனக்கு பெருசா எந்த வேலையும் இல்லை அதனாலதான் வந்தேன், ஆனாலும் கூட நீ என்னை அப்பப்ப அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க, ஸோ அதை ஏன் குறைச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாரு. அப்ப நம்ம ஹீரோ நம்ம ஆலியாவோட காலை பார்த்தா அவங்களோட சாக்ஸ்ல ஏதோ ஒரு கரையா இருக்கும். என்னம்மா எங்கேயாவது விழுந்து புரண்டு எந்திரிச்சு வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல ஒரு ட்ரக் வந்து பக்கத்துல இருக்க தண்ணியை வந்து அடிச்சுட்டு போயிட்டான், அதனாலதான் இந்த சாக்ஸ் கரையாயிடுச்சு, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியா மாத்திரலாம், என்கிட்ட இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே கழட்டுவாங்க. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ அந்த பக்கம் வெக்கப்பட்டுட்டு திரும்பிடுவாரு. சே ஏமா இந்த மாதிரி பண்ற அப்படின்ட்டு. இவங்க உடனே அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவை இன்னும் கொஞ்சம் டீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்காக அந்த டிராயர்ல இருந்து சாக்ஸை வேணா எடுத்து தாவேன் அப்படின்னு உடனே நம்ம ஹீரோவும் போய் அந்த லாக்கரை திறந்து அந்த சாக்ஸை எடுத்துட்டு வந்து நம்ம ஆலியா கிட்ட கொடுப்பாரு. ஸோ நான் ஆலியா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல நீ எடுத்துட்டு வந்தது மட்டும் பத்தாது, நீயே எனக்கு போட்டு விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ அதிர்ச்சியாகி, என்ன சொன்ன, அதிர்ச்சி ஆனாலும் பரவாயில்ல கண்டிப்பா உனக்கு நான் போட்டு விட்டே தீருவேன்னு சொல்லி இவரும் காலை பிடிச்சிருவாரு. ஏன்டா என்னடா பண்ற, ஏன்டா என் காலை பிடிச்ச அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா. நம்ம மசாச்சிக்கா ஒண்ணுமே கண்டுக்க மாட்டாரு. நீ தானே சொன்ன இதை போட்டு விடலன்னா கோலன் வேற சொன்னியே, அதனால நான் கண்டிப்பா போட்டு விட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோ அதை பாட்டுக்கு போட்டு விட ஆரம்பிச்சிருவாரா. அவங்க பார்த்தா ஒரு மாதிரி முணுங்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோ ஃபுல்லா போட்டு விட்டதுல ஏதோ வந்து பண்ணக்கூடாத ஒரு காரியத்தை பண்ணிடுவாரு. அதனால நம்ம ஹீரோயின் அப்படியே எட்டி மூஞ்சி மேலே ஒரு உத விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிருவாங்க. நம்ம ஹீரோவும் ச்சே என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவுக்கெல்லாம் போய் மெசேஜ் பண்ணுவாரு. ஸோ அவங்க அக்காவுக்கு இதெல்லாம் எப்படி சரி பண்றது, எனக்கு ஒருவேளை லெக் ஃபெட்டிஷ் இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. உடனே அவங்க அக்காவும் நீ பைத்தியம் தான் நினைச்சேன், இப்போ முழுசாவே பைத்தியம் ஆயிட்ட, தயவு செஞ்சு நீ போனை வச்சிரு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஸோ நம்ம ஹீரோவும் எப்படியாவது போய் நம்ம ஆலியா கிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லி நம்ம ஆலியாவை தேடி போவாரா. நம்ம ஆலியா இவரை பார்த்து ரஷ்யன்ல பெர்வெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஹீரோவும் நீ என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு வியூ கிடைச்சிச்சு, அது மூலமா நான் பார்க்க வேண்டிய விஷயத்தெல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா. என்னடா பார்த்த அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அது என்னன்னு கெஸ் பண்ணி மூஞ்சி மேலே திருப்பி ஒரு அடி, நீ என்கிட்ட பேசவே பேசாதடா அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ விடவே மாட்டாரு, இவரும் துரத்திக்கிட்டே வருவாரு. நம்ம ஆலியா கேட்பாங்க, என்ன ஏன்டா துரத்திக்கிட்டே வர, தயவு செஞ்சு என்னை விட்டுடா அப்படின்னுவாங்க. நம்ம மசாச்சிக்காவும் சத்தியமா முடியாது, நான் உன்னை விடவே மாட்டேன், நான் உன்கிட்ட சாரி கேட்டே தீருவேன், சாரி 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 அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோலாம் துரத்திட்டு ஓட ஆரம்பிச்சிருவாரு. கடைசியில ரெண்டு பேரும் மூச்சு வாங்க போய் ஒரு இடத்துல நிப்பாங்க. ரெண்டு பேரும் நல்லா டீப் பிரெத் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ இப்பதான் வந்து சாரி, உண்மையிலே அது என் தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. நம்ம ஹீரோயினும் நானும் உன்னை அடிச்சிருக்க கூடாது, என்ன யோசிக்காம அடிச்சிட்டேன், ஸோ என்னை மன்னிச்சிருன்னு சொன்ன உடனே நம்ம மசாச்சிக்கா பக்கத்துல இருந்து ஒரு கேன் பாட்டில் எடுத்து அப்படியே நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுப்பாரு. நம்ம ஆலியா அதை வாங்கி பார்த்துட்டு எதுக்காக இதை வாங்கின அப்படின்னோடனே, இல்ல உனக்கு ஒரு கிஃப்டா இருக்கட்டும்ல அதுக்கு தான் கொடுத்தேன், நீ என்னை மன்னிச்சிருவீல இதுக்காகவாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதான் நம்ம ஆலியா நம்ம இதை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி ரஷ்யன்ல சொல்லுவாங்க. நம்ம ஹீரோவுக்கு அது தெளிவா புரிஞ்சிரும், இருந்தாலும் கூட புரியாத மாதிரி என்னன்னு கேட்பாரா. உடனே அவங்க என்னன்னே சொல்ல மாட்டாங்க, நான் திருப்பி உன்னை பாக்கான்னு தான் திட்டினேன், பாக்கா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ இந்த ஆனிமே ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவை ரஷ்யன்ல மட்டும் தான் கொஞ்சுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் பேசுற ரஷ்யன் எல்லாமே நம்ம ஹீரோவுக்கும் புரிஞ்சிருக்கு. ஸோ போக போக இந்த ஆனிமே எப்படி போக போகுது அப்படின்றத அடுத்த எபிசோட்ஸ்ல பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் சைனோரா கைஸ்.